விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு அமைதியாகவும் சாதாரணமாகவும் இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் ஒரு எரிமலை எப்போதும் மெதுவாக கொதித்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த ராசியினர் உலகத்திற்கு காட்டும் முகம் ஒரு பக்கம், அவர்கள் உண்மையில் உணர்வதும் எண்ணுவதும் மிக வேறுபட்டது. இவர்களின் மனதில் பிறக்கும் உணர்ச்சிகள் சாதாரண உணர்வுகள் அல்ல, அவை ஆழத்தின் அடிப்படையில் பிறக்கும் சக்தி அதிர்வுகள். ஒரு விருச்சிக ராசிக்காரர் காயப்படுத்தப்பட்டால் அந்த வலி மற்றவர்களைப் போல ஒரு மணி நேரத்தில் மறையாது. அது அவர்களின் ஆன்மத்தில் ஆழத்தில் பதிந்து ஒரு நாள் சரியான நேரத்தில் ஒரு மறுமலர்ச்சி சக்தியாக வெடிக்கும். இதுதான் அவர்களின் தனித்துவம். ஆழத்தில் விழுவது, ஆழத்தில் இருந்து எழுவது, மீண்டும் பிறக்கிறது. மேலும் உலகம் இருளால் மூழ்கும் தருணங்களில் கூட விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் அந்த இருளை ஒரு சோதனை கூடம் போல பார்க்கிறார்கள். மக்கள் அஞ்சும் பாதைகளிலும் இவர்களுக்கு பயம் என்று ஒன்று இல்லை. ஏனென்றால் அவர்கள் பிறந்ததிலிருந்தே எதிர்த்து போராடுவதற்கான குணம் பெற்றவர்கள். அவர்கள் சந்திக்கும் துன்பங்களும் சாதாரணமில்லை. ஆனால் அந்த துன்பங்கள் இவர்களை உடைக்காது. அவர்கள் எப்போதும் நான் விழுபவனல்ல, நான் எழும் மனிதன் என்று குரல் கொடுப்பார்கள். அதே உணர்வு அவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு தீவிர தீப்பொறியாக எரியும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் அருகில் இருந்தாலே ஒரு மறைமுக காந்தம் உள்ளது போல உணரப்படும். சிலரின் கண்கள் பாசத்தை காட்டும், சிலரின் கண்கள் கோபத்தை காட்டும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களின் கண்கள் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கும், ஆழத்தையும் மாயத்தையும் காட்டும். அவர்கள் பேசும் போதோ சிரிக்கும் போதோ அமைதியாக இருந்தாலோ கூட அவர்களிடம் இருந்து ஒரு மர்ம வாசனை போல சக்தி வெளிப்படும். அதனால்தான் பலர் இவர்களை விட்டு பிரிய விடாமல் இவர்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். இது காதலா, பயமா, மரியாதையா, ஈர்ப்பா? அந்த உணர்வு அவர்களிடம் கலந்த நிலையில் இருக்கும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் அவர்கள் சாதாரண பணியாளர்கள் அல்ல. அவர்கள் மறைமுக முடிவெடுப்பார்கள், திட்டமிடுபவர்கள், ஆழமாக ஆராய்பவர்கள், பிழை காண்பவர்கள், மறைந்துள்ள வாய்ப்பை பிடிப்பவர்கள். அவர்கள் செய்யும் வேலை தோன்றும் அளவுக்கு எளிதல்ல. உள்ளிருந்து அது அறிவு, கவனிப்பு, ஒருமைப்பாடு, பொறுமை, துணிவு போன்ற சக்திகளை ஒரே நேரத்தில் பயன்படுத்தும் ஒரு திறன். அதனால் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் பெரிய பொறுப்பு, பெரிய பதவி, பெரிய அதிகாரம் என்ற யோகங்கள் நடக்கும். மேலாளர், இயக்குனர், வணிகத் தலைவர், நிதி ஆலோசகர், உளவியல் நிபுணர், ஆராய்ச்சி தலைவர், ரகசிய நிறுவன பணியாளர் இவை அவர்களுக்கு நிச்சயம் பொருந்தும். விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் சாதாரண காதல் அல்ல. அது ஆழமானது, தீவிரமானது, உண்மையானது, உயிருக்கும் உயிர் கொடுக்கும் அளவிற்கு நிலையானது. அவர்கள் தங்கள் துணையை ஒரு முறை தேர்வு செய்தால் அந்த காதல் உயிரோடு வாழும் உறுதிமொழி போல இருக்கும். ஆனால் அவர்களின் பாசம் மிக ஆழமானதால் அவர்கள் காயப்படுத்தப்பட்டால் அவர்களின் மனம் முழுவதுமாக உடைந்துவிடும். அவர்கள் காதலில் பார்க்கும் விஷயங்கள் முழு நம்பிக்கை, உண்மை, உணர்வு, ஆழம், ஒருவருக்கொருவர் அறிவு, ஆன்ம பிணைப்பு. அவர்கள் வாழ்க்கையில் வரும் ஒரே உண்மையான காதல் அவர்களை முழுவதுமாய் எரித்து ஒரு அழகான மனிதராக மாற்றும்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்திற்கு காட்டும் பாசம் நினைத்து முடிக்காத அளவில் ஆழமானது. அவர்கள் கதைப்படக்கூடிய பாசம் இல்லை, அவர்கள் செயலில் காட்டும் பாசம். தங்கள் குடும்பத்திற்காக அவர்கள் எந்த அளவுக்கு போராட வேண்டுமானாலும் அந்த போராட்டத்தில் இருந்து பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் என்னுடையவர்கள் என்று நினைத்தவர்களை யார் காயப்படுத்தினாலும் அவர்கள் அந்த மனிதரை ஒரு நொடியில் தன் கணக்கிலிருந்து நீக்கி விடுவார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் ஆன்மீகம் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அவர்கள் அகத்தின் ஆழத்தில் ஒரு பிரமாண்டமான ஆன்ம சக்தி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் தனியாக இருந்த போதுதான் அவர்கள் மனம் உணர்ச்சியுடன் பேசும். நான் யார், நான் ஏன் பிறந்தேன், நான் என்ன சாதிக்க வேண்டும்? இந்த ராசியினர் வாழ்க்கையில் ஒரு நாள் ஆன்மீக மாற்றத்தை மிக வலிமையாக அனுபவிப்பார்கள். அது அவர்கள் வாழ்க்கையின் திசையவே மாற்றும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணவரவு சாதாரண வேகத்தில் வருவதில்லை. அது அலைப்பாயும் கடல் போல வரும். ஒரு கட்டத்தில் அமைதியாக இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் அதிரடியாக பெரிய தொகையாக யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து சேரும். இவர்கள் பணம் சம்பாதிக்கும் முறை மற்றவர்களைப் போல வெளிப்படையானது அல்ல. அது ஆழத்திலிருந்து வரக்கூடியது. அவர்கள் பெரும்பாலும் ரகசிய முதலீடுகள், ஆழமான யோசனைகளை கொண்ட வியாபாரங்கள், உள் நுழைந்து புரிந்து கொள்ள வேண்டிய திட்டங்கள், விசேஷமான மனிதர்களுடன் கூட்டு முயற்சிகள், பெருமளவு நிதியோட்டம் கொண்ட புதிய துறைகள், இவற்றிலிருந்து பணம் பெறுவார்கள். அவர்கள் சம்பாதிக்கும் செல்வம் எளிதாக கிடைக்காது. ஆனால் ஒரு நாள் கிடைத்தது என்றால் அது ஜாதக மாற்றம் ஏற்படுத்தும் அளவுக்கு பெரிய தொகை இருக்கும். விருச்சிக ராசியினர் சந்திக்கும் சோதனைகள் மற்ற ராசிகளின் சோதனைகளுக்கு ஒப்பானவை அல்ல. அவர்கள் பெரும்பாலும் நெருங்கியவரின் துரோகம், எச்சரிக்கையின்றி வரும் அதிர்ச்சி பிரச்சனைகள், வேலை அல்லது வியாபாரத்தில் மறைவாக செய்யப்படும் சதி, குடும்பத்தில் உள்ளவர்களின் மன வருத்தம், மிக நெருக்கமான நண்பரால் ஏற்படும் ஏமாற்றம், திடீரென வாழ்க்கையை சோதிக்க வரும் இழப்புகள், இவ்வாறான ஆழமான வேதனைகளை சந்திப்பார்கள். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் இவற்றை எதிர்கொள்வது ஒரு சாதாரண மனிதன் போன்று அல்ல. அவர்கள் இந்த துன்பங்களை வலிமையின் தூண்களாக மாற்றுவார்கள். இது விருச்சிக ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வரம். அவர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒரு புது வடிவில் பிறந்து எழுந்துவார்கள். மேலும் வாழ்க்கையில் ஒரு நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும் பெரிய உயர்வு சாதாரண உயர்வு இல்லை. அது வாழ்க்கையில் முழுவதும் மாற்றும் சிகர உயர்வு. சில நேரங்களில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு வயது, சில நேரங்களில் நாற்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது. அவர்களின் வாழ்க்கையை இதுவரை நான் அனுபவித்ததில்லை என்று சொல்வதற்குரிய அளவு மாற்றும் அது. மிகப்பெரிய வியாபார வளர்ச்சி, ஒரு கணத்தில் புகழ், அதிகாரம் கிடைத்தல், எதிர்பாராத பணவரவு, உயர் பதவி, குடும்பத்தில் மரியாதை அதிகரித்தல், பெரிய சொத்து சேர்த்தல், இவற்றில் ஏதேனும் ஒரு வடிவில் வரும். இந்த உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. அது விருச்சிக ராசியின் கர்ம விதியில் எழுதப்பட்ட ஒன்று. அதே போலதான் விருச்சிக ராசியினர் வளர்க்கப்படும் சூழலில் இருந்து அல்ல, அவர்கள் பிறந்ததிலிருந்தே சில ரகசிய ஆன்மீக ஆற்றலை கொண்டிருக்கிறார்கள். உண்மையை எளிதில் உணர்தல், யார் பொய் சொல்கிறார்கள் என்பதை கண்களில் இருந்து படித்தல், நுண்ணுணர்வால் எதிர்காலத்தை உணர்தல், ஆழமான விஷயங்களை உடனே புரிதல், மனிதர்களின் உண்மையான நோக்கத்தை கண்டுபிடித்தல், மறைவாக நடப்பவற்றை உடனடியாக உணர்தல், இது இவர்களிடம் இருக்கும் எட்டாவது வீட்டின் ஆற்றல். இதனை உலகம் மாயத்திறன் என்று பார்க்கலாம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது இயற்கை உணர்வு. விருச்சிக அதே போல இவர்கள் மட்டுமே ஒரு மனிதரின் வழியை அவருக்கு தெரியாத அளவுக்கு ஆழமாக புரிந்து கொள்வார்கள். அவர்களிடம் இருக்க இந்த உணர்ச்சி ஆழம் பலருக்கு ஒரு பெரிய சாந்தியாக இருக்கும். எந்த ராசியும் விருச்சிக ராசிக்காரர்களை போன்று உள்மனத்தை வாசித்தல், மனதை நிம்மதிப்படுத்தல், துயரம் கொண்டவர்களை உயர்த்தல் போன்ற சக்திகளை பெற முடியாது. அதனால் வாழ்க்கையில் பலர் இந்த ராசிக்காரர்களை ஒருபோதும் மறக்க முடியாமல் தங்கள் மனதில் வைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். கண், நரம்பு, தலைவலி, இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருப்பவர்கள் உரிய மருத்துவம் பெறுவதும் நல்லது. உத்தியோகத்திலும் தொழில், வியாபாரம், படிப்பில் செய்யாத தவறுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். இழுபறியாக இருக்கும் நிலைமைகள் படிப்படியாக மாறும். மேலதிகாரிகளிடத்தில் தர்க்கம் செய்யாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். விருச்சிகம் ராசியினருக்கு அற்புதமான காலகட்டம். நிறைய பேருக்கு பதவிகள் தேடி வரும். ஆண் குழந்தைகள் பிறக்கும், வீடு அமையும், சான்றிதழ்கள் கிடைக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். தனபாக்கியம் உண்டாகும். நிம்மதியாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆளுமை மிக்க மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஆளுமை திறன் மிக்க மாதமாக இந்த மாதம் அமையும். தலைவலி, டென்ஷன், கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கும் அமைப்பு உண்டாகும். அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் மாதமாக இருக்கும். எந்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த காரியத்தை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். விரயத்தில் சுக்கிரன் இருப்பதால் ஆடம்பர பிரயாணம், இன்ப சுற்றுலா செல்வீர்கள். வண்டி வாகனங்களை மாற்றுவீர்கள். பெண்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்கள் அழகு நிலையங்களுக்கு செல்வது, ரிசார்ட்டுகளுக்கு செல்வது போன்ற எண்ணங்கள் ஏற்படும். பெரிய மாற்றங்கள் ஏற்படும். டென்ஷன் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. அரசியலில் பெரிய மாற்றம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். பழனி முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக எழுபது சதவீதமும் பொருளாதாரம் ஏற்றம் தொண்ணூறு சதவீதம் நன்றாக இருக்கும். விநாயகர், அனுமன் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு போடுவது, வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் செய்யாத தவறுக்கு பழி ஏற்கும் சூழல் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபதாபம், வருத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. துணை விஷயத்தில் விரயங்கள் காணப்படும். ஆனால் அவை சுப விரயங்களாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணிக்குள் சாதம், எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திங்கட்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி அனுகூலம் காணப்படும். இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி மனதைரியம் அதீதமாக ஏற்படும். தெய்வ கடாட்சம் ஏற்படும். தாய்வழி உறவில் மேன்மை ஏற்படும். மகான்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். காரிய சித்தி மாலையை சொல்லி வந்தால் பத்தாம் இடத்தில் இருக்கும் கேது வலுப்பெற உதவும். தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகளை நோக்கி செல்லும் காலகட்டமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அற்புதம் ஏற்படும்.
யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். இரத்த பந்த உறவுகளில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தடுத்த சுபகாரிய செய்திகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடிவேறு, அசிசிட்டி, கழிவுப்பாதை, வயிற்றில் கற்கள் தொந்தரவுகள் போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எதிரிகள் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசியினர் மனதிற்கு பிடித்த பெண் தெய்வ வழிபாடு செய்வது மேன்மைகளை தரும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நூறாவது பாடலை கேட்பது படிப்பது நன்மைகளை தரும். அதே போல நீங்கள் எழுத்தாளரோ அல்லது கலையை நம்பி வாழ்பவரோ உங்களுக்கு இது நல்ல மாதமாகும். வியாபாரம் செய்பவராக இருந்தால் எதிர்பாராத தடைகளை சந்திக்க நேரிடலாம். உயர் அதிகாரிகள் சில நேரம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பொறாமை குணம் கொண்டவர்களின் பேச்சத்தை தவிர்க்க வேண்டும். சில சுற்றுலா பயணங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு அதிக செலவுகளும் ஏற்படலாம். குறிப்பாக விருச்சிக ராசியினருக்கு அருமையான மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இந்த மாதம் இரண்டாம் இடத்திற்கு போகிறார். குருவும் இந்த மாதம் மேலே சென்று உங்கள் ராசியை பார்ப்பதால் நல்ல பணவரவும் உண்டாகும். செழிப்பான மாதமாகவும் இருக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பேச்சால் மனதால் வேதனைப்பட்டு இருந்தாலும் இனி அந்த நிலைமை அனைத்தும் சரியாகும். அடமானத்தில் இருந்த நகைகளை மீட்கும் யோகங்கள் ஏற்படும். நகை எடுக்கும் வாய்ப்புகளும் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சனி சாதகத்தில் வக்கரமாக இருந்தால் இந்த மாதம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை சொத்து சார்ந்த விஷயங்களை செய்து கொள்வது நல்லது. வக்கரமாக இல்லை என்றால் இந்த மாதம் அமைந்து வருவதற்கானவும் குரு பகவான் இரண்டு ஐந்து குடையவராகி மீண்டும் எட்டுக்கு வருவதால் இரண்டு மடங்கு லாபங்கள், இரண்டு மடங்கு பணவரவும் ஏற்படும். இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள், ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அதே போல இந்த மாதம் சுக்கிரன் வெளியூர் வெளிநாடு பயணங்களை கொடுத்திருப்பார். சுக்கிரனுடன் ராசிக்குள் வந்து தனது சொந்த வீடான ஏழாம் வீட்டை பார்க்கும் போது அழகாக மாறுவீர்கள். விருச்சிக ராசித்திற்குள் சுக்கிரன் வரும்போது தெய்வ கடாட்சம் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். எதிர்பார்த்த வரன் திருமண யோகங்கள் ஏற்படும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஏற்படும். நண்பர்களுடன் வெளியூர் செல்லும் யோகங்களும் உண்டாகும். ராசிக்குள் நான்கு கிரகங்கள் வருகிறது. விபரீத ராஜயோகம் ஏற்படும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், மறைமுக பணம் போன்றவற்றை கிடைக்கும். லாபங்கள் அபரிவிதமாக இருக்கும். நீங்கள் செய்த தொழில் முயற்சிக்கான பலனை அனுபவிப்பீர்கள். எடுத்த காரியங்களை ஜெயிக்கும் யோகங்கள் ஏற்படும். சூரியன் ராசிக்கு வருவதால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சூப்பரான காலகட்டமாக இருக்கும். உங்கள் மீது மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. அடுத்ததாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையை ஒரு சாதாரண பயணமாக கருதுவதில்லை. அதை ஒரு தீவிர அனுபவமாக, ஆழத்தில் ஒளிந்திருக்கும் உண்மைகளை கண்டுபிடிக்கும் ஒரு ஆன்மீக பயணமாக உணர்கிறார்கள். இவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு மர்மமான தீப்தி, மனதில் எப்போதும் ஒரு உறுதியான இலக்கு, உள்ளத்தில் எப்போதும் ஒரு தீக்குணம் மறைந்திருக்கும். இவர்களின் சிந்தனை உலகம் மற்றும் ராசியினரை மிகவும் ஆழமானது. யார் சொல்லாததை கூட இவர்களின் உள்ளம் உணர்ந்துவிடும் அற்புத திறன் இவர்களிடம் உண்டு. எந்த விஷயத்துக்கும் இலகுவான மனம் கலையாத இந்த ராசிக்காரர்கள் ஒரு முறை முடிவு செய்தால் அது கல் எழுத்து என்ற நிலைப்பாட்டுடன் வாழ்பவர்கள்.
விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருள் பக்கங்களையும் ஒளி பக்கங்களையும் சமமான தெளிவுடன் புரிந்து கொள்வார்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளால் ஒருபோதும் பயந்து போவதில்லை. மாறாக அந்த பிரச்சனைகளுக்குள் இருக்கும் மறைமுக பாடங்களை கண்டுபிடித்து வளர்ந்து விடுவார்கள். இவர்களின் மனசக்தி சாதாரணமல்ல. ஒரு தடையை உடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றியை எடுக்கும் வல்லமை இவர்களிடம் இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. எத்தனை முறை விழுந்தாலும் இன்னும் பலமாக எழும் அதிசயமான சக்தி இவர்களின் முக்கிய மொழி. உறவுகளில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் ஆழமாக இருப்பவர்கள். அவர்கள் ஒரு முறை நேசித்து விட்டால் எகிரிய தீப்பொறியைப் போல முழு உள்ளத்தையும் அர்ப்பணித்து விடுவார்கள். இவர்களின் அன்பு சாதாரண கவனமாக இருக்காது. இது ஒரு பாதுகாப்பான கோட்டை போல் இருக்கும். ஆனால் ஒருவரால் துரோகம் செய்யப்பட்டாலோ இவர்களின் உணர்ச்சியின் வெப்பம் குளிர்ச்சியான தூரமாக மாறும். இவர்களின் நம்பிக்கை ஒன்ஸ் உடைந்துவிட்டால் அதை மீண்டும் பெறுவது ரொம்ப கடினம். விருச்சிக ராசியில் இருக்கும் கோபம் அடக்கி வெடிக்கும் எரிமலையை போன்றது. இவர்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்பட மாட்டார்கள். ஆனால் உண்மையில் காயப்படுத்தும் விஷயம் நடந்தால் அவர்கள் அமைதியாகவே இருந்தாலும் உள்ளத்தில் முழு மலை நகர்த்தும் ஒரு சக்தி எழும். அதே நேரத்தில் இவர்களின் தீவிரம் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் ஒளிகாட்டும். எதையும் முடிக்காமல் விடமாட்டார்கள். ஒரு கனவை அடையும் வரை விடாமுயற்சியுடன் உழைப்பார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் என்பது சாதாரண ஈர்ப்பு அல்ல. அது ஒரு மின்சார அலை போல ஒருவரை முழுமையாக சூழ்ந்து கொண்டுவிடும் தீவிர உணர்ச்சி. இவர்களின் அன்பு மெதுவாக வளர்வதில்லை. அது ஒரு திடீர் சூறாவளி போல் மனதில் அடித்துவிடும். ஒருவரை நேசிக்கத் தொடங்கும் தருணத்திலிருந்து அந்த நபரின் நலனுக்காக உயிரையும் வைப்பார்கள். இவர்களின் அன்பு பார்வை கூட மற்றவர்களின் மனத்தை படித்துவிடும் ஆற்றல் கொண்டது. அன்புக்குரியவரை பாதுகாக்க இவர்களின் உள்ளத்தில் ஒரு புலி விழித்தெழும். யாரும் காயப்படுத்தினால் அதை சகித்து கொள்ள மாட்டார்கள். விருச்சிக ராசியின் காதல் ஒரு சமுத்திரம் என்றால் திருமணம் அந்த சமுத்திரத்தின் அடியில் மறைந்திருக்கும் அரிய முத்து போல இருக்கும். அதை பெற ஒருவர் உண்மையான மனதுடன் நுழைய தெரிய வேண்டும். திருமண வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு துணையை மட்டும் பெறுவதில்லை, அவர்கள் ஒரு ஆன்ம உறவினரை பெற விரும்புகிறார்கள். இவர்களின் மனம் ஒருவரை தேர்வு செய்துவிட்டால் அந்த உறவில் அனைத்தையும் அர்ப்பணித்து வாழ்க்கையின் ஒவ்வொரு உயர்ச்சி தாழ்ச்சியிலும் கைவிடாமல் நிற்பார்கள். திருமணத்தில் நம்பிக்கை இவர்களுக்கு உயிர். ஒருமுறை நம்பிக்கை கொடுத்தால் அவர்கள் முழுமையாக காத்து நிற்பார்கள். இவர்களின் உணர்ச்சிகள் ஆழமானவை என்பதால் வாழ்க்கை துணை மகிழ்ச்சியாக இருந்தால் இவர்களின் உலகமே பிரகாசமாகும். ஆனால் துணை பிரகாசம் துரோகம் செய்தால் விருச்சிக ராசிக்காரர்களின் உள்ளம்தான் முதலில் உடைந்து போகும். அதற்கு பிறகு உருவாகும் குளிர்ச்சி ஒரு பனிமலையை விட அந்நியமானது. வெளியில் கடினம், உள்ளத்தில் மென்மை. இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களின் உண்மை வடிவம். அவர்கள் பரிவை சத்தமாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் இரவில் துணை தூங்கும் போது அவர்களை ஒரு பிள்ளையைப் போல பார்த்து கொள்வார்கள். தங்கள் அன்பை பேசாமல் செயல்களில் காட்டுவார்கள். அவர்களது செயலில் மறைந்த அன்புதான் வாழ்க்கை முழுக்க தொடரும் உறுதியான தூணாக மாறும். ஒருவருக்கு துன்பம் இருந்தால் அதை அகற்ற அவர்களால் முடியாதென்றால் கூட அவர்களின் மனம் உடைந்து போகும்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் உலகில் சாதாரண வெற்றி பெறுவதில்லை. அவர்கள் இலக்கை அடைந்துவிட வேண்டும் என்றால் எந்த மலைக்கேனும் ஏறுவார்கள். இவர்களுடைய மனப்பாங்கே அப்படிதான். நான் முடிவு செய்தேன், இது இனி முடிந்துவிடும் என்ற உறுதி இருந்தாலும் அவர்களின் முன்னேற்றம் மெதுவாக தோன்றும். ஆனால் ஒருமுறை ஓட்டத்தில் வந்துவிட்டால் இவர்களை நிறுத்த யாராலும் முடியாது. அதிக ஆராய்ச்சி, ஆழ்ந்த கவனிப்பு, கடுமையான உழைப்பு இதெல்லாம் இவர்களுடைய இயற்கை சக்தி. அதனால் மருத்துவம், போலீஸ், ஆராய்ச்சி துறைகள், புலனாய்வு, வியாபாரம், அரசியல், பெரிய நிறுவனங்களின் ரகசிய பொறுப்புகள் போன்ற இடங்களில் இவர்களுக்கு அசாதாரண வளர்ச்சி கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் பணத்தை வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே இருந்து ஒரு இரும்பு கோட்டை போல பாதுகாப்பார்கள். இவர்களின் மனம் எப்போதும் அதிர்ஷ்டத்தின் தங்க வாயில் திறக்கப்படுமோ அப்போது வருமானம் எந்த வழி இருந்து வந்தது என்று அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களில் ஒரு பெரிய பணபதம் இவர்களுக்கு கிடைப்பது இவர்களுடைய ராசியின் சிறப்பு. அதிரடி அதிர்ஷ்டம் இவர்களின் பக்கத்தில் நுழையும் போது அவர்கள் தாழ்ந்த நிலையில் இருந்து மிக உயர்ந்த நிலைக்கு திடீரென பாய்ந்து விடுவார்கள். விருச்சிக ராசியில் உள்ள அந்த மறைமுக சக்தி ராஜயோகங்களை தானாகவே இவர்களின் பக்கம் இழுத்து கொண்டு வரும். பிற ராசிகள் பல வருட உழைப்பால் மட்டுமே பெறும் பெரிய உயர்வுகளை விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சரியான வாய்ப்பு வந்தாலே இரட்டை வேகத்தில் அடைந்து விடுவார்கள். இவர்களிடம் இருக்கும் மனதிறன், இருளை துளைக்கும் பார்வை, நல்லதை கெட்டதை எளிதில் வாசிக்கும் திறன் காரணமாக மேலாளர்கள், குருமார்கள், பெரிய பின்னணி பேர் இவர்களை விரும்பி ஆதரிப்பார்கள். குறிப்பாக நாற்பது வயதிற்கு பிறகு இவர்களுக்கு வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் ஒரு மிகப்பெரிய உச்சம் வரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி வணிக உலகில் விருச்சிகம் மறைமுக வெற்றிக்காரர் என்று அழைக்கப்படுவார்கள். ஆரம்பத்தில் யாரும் இவர்களை கவனிக்க மாட்டார்கள். ஆனால் சில ஆண்டுகளுக்குள் அனைவரையும் தாண்டி உயர்ந்து நிற்பார்கள். இவர்களுக்கு சந்தையில் முன்கூட்டியே கணிக்கும் திறன் உண்டு. ஆபத்தான சூழ்நிலைகளிலும் குளிர்ந்த தலையுடன் முடிவு செய்வார்கள். வணிகத்தில் போட்டியாளர்களின் பலவீனத்தை நொடியில் கண்டுபிடித்தும் விடுவார்கள். குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வெளியில் பார்க்க சாமானியமாக தெரியலாம். ஆனால் அவர்களின் உடலுக்குள் இரும்பு போல கடினமான சக்தி மறைந்திருக்கும். சிறிய நோய்கள் இவர்களை எளிதில் பாதிக்காது. ஆனால் மனவழுத்தம் இவர்களின் முக்கிய பலவீனம். அதிகம் யோசிக்கும் தன்மை, உணர்ச்சிகளை உள்ளுக்குள் குவிக்கும் தன்மை, ரகசியமாக தாங்கும் துன்பங்கள் இவை இவர்களின் உடலை உள்ளிருந்து மெதுவாக சோர்வடைய செய்யும். இருந்தாலும் மனம் உறுதியான நாட்களில் இவர்களின் ஆரோக்கியம் சிங்கம் போல இருக்கும். இவர்களுக்கு அதிகமாக பாதிக்கும் பகுதிகள் இதயம், இரத்த ஓட்டம், இனப்பெருக்க உறுப்புகள். ஆனால் அதே நேரத்தில் பெரிய நோய்களை தாண்டி மீண்டு வரும்போது அசாதாரண மீளுருவாக்க சக்தி இவர்களிடம் உள்ளது. அதே போல இவர்களின் உடல் மொழி கூட ஆன்மீக ஆற்றலை வெளிப்படுத்தும். கவனமாக பார்த்தால் இவர்களின் பார்வையில் ஒரு சிகிச்சை சக்தி இருப்பதை உணரலாம். சில நேரங்களில் இவர்களிடம் இருந்து வரும் ஆற்றல் மற்றவர்களின் உடல் மற்றும் மன துன்பங்களை உறிஞ்சிவிடும். அதனால்தான் இவர்களுடன் பேசிய பிறகும் பலருக்கும் நிம்மதியாக போய்விட்டது என்ற உணர்வு வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தண்ணீர், நதி, மலை, பூமிக்குள் இருக்கும் ஆழப்பகுதிகள் போன்றவை மிக சக்தி தரும். இவர்கள் தண்ணீரின் சத்தத்தை கேட்டாலே மனம் புத்துணர்ச்சி பெறும். தியானம், ஆழமாய் மூச்சு இழுக்கும் பயிற்சி, சுவாச முறைகள் இவை இவர்களுக்கு உயிர் சக்தியை பத்து மடங்கு அதிகரிக்கும்.
அது மட்டுமில்லாமல் அடுத்த சில ஆண்டுகளில் இவர்களின் ஆரோக்கியத்தில் இரண்டு பெரிய மாற்றங்கள் உண்டு. ஆழமான மன அழுத்தம் நீங்கும் காலம். பழைய காயங்களும் பழைய நினைவுகளும் வெளியில் வந்து தீர்வு காணும். உடல் பலம் அதிகரிக்கும் உயர்வு நிலை. குறிப்பாக முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள் இடையில் மிகவும் வலுவான உடல் மனம் மீளுவதற்காக யோகம் வரும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் அடுத்த ஏழு முதல் பன்னெண்டு ஆண்டுகள் மிக சாதாரணமே அல்ல. அது வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிற்கும் பெரும் மாற்றங்களின் காலம். இவர்களின் வாழ்க்கை மூன்று பெரும் கட்டங்களாக மாறும். இருளில் இருந்து வெளிச்சம், படிப்படியான உயர்வு, பின்னர் அசாதாரண உச்சம். இந்த ராசிக்காரர்களின் நற்பேரும் தைரியமும் இணையும் காலம்தான் அடுத்த ஆண்டுகள். இந்த நாட்களில் விருச்சிக ராசிக்காரர்களின் மனதில் நீண்ட நாட்களாக சுமையாக இருந்த விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கும். பணம் சம்பந்தமான தாமதங்கள் மறைந்து முன்னேற்றம் அமைக்கும் பாதைகள் திறக்கத் தொடங்கும். கடந்த சில வருடங்களாக இருந்த சோர்வு, அதில் உடல் வலியோ மன வலியோ குடும்ப பிரச்சனைகளோ அனைத்துக்கும் மாறும் புள்ளி இந்த காலத்தில்தான் தொடங்குகிறது. பழைய காரியம் முடிகிறது. புதிய வேலை, வியாபாரத்தில் தீர்மான முன்னேற்றம், ரகசியமாக எதிர்பார்த்த உதவி ஒருவரிடமிருந்து கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் கரையும். இந்த கட்டம் வளர்ச்சிக்கான அடித்தளம் ஆகும். அடுத்தபடியாக இந்த காலம்தான் விருச்சிக ராசிக்காரர்களின் பிரியமான ராசி. சக்தி முழுமையாக விழிக்கும் காலம். மனதில் இருந்த பயம், நம்பிக்கை குறைவு, எதிர்பாராத தடைகள் இவை அனைத்தையும் தாண்டி மிக ஆழமான வளர்ச்சி தொடங்கும். புதிய வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம். வியாபாரம் விரிவடைந்தால் அதில் இரட்டிப்பு லாபம். வெளிநாட்டு வாய்ப்புகள், உயர்ந்த பதவி, பெரிய வருமானம். திருமண பிற அமைப்புகளில் தீர்வு, குடும்பத்தில் பெருமை சேர்க்கும் நிலை. நீண்ட நாள் கனவு நிஜமாகும். இந்த கட்டம் வாழ்க்கையை நடுத்தர நிலையிலிருந்து உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். அது மட்டுமில்லாமல் இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் அசாதாரணமான உயர்வை அடைவார்கள். இது வாழ்க்கையின் பொற்காலம். அவர்களின் ஆழ்மன திறனும் அனுபவ சக்தியும் இணைந்து பெறும் வெற்றி உருவாக்கும் மிகப்பெரிய வருமான வாய்ப்பு, ராஜயோகம், அதிகாரம், செல்வம், மரியாதை. சமூகத்தில் முக்கியமான மனிதராக மாறும். வியாபாரத்தில் எதிர்பாராத சக்தி வாய்ந்த கூட்டாளிகள், குடும்பத்தில் பெயர், பெருமை, ஆன்மீக திறன் கூடி வரும். இந்த காலம் வாழ்க்கையை அதிரடி உயர்வுக்கு தூக்கும். சிலருக்கு இந்த ஆண்டுகளில் ஒரே ஒரு முடிவு அவர்களின் முழு வாழ்க்கை வரலாற்றையே மாற்றிவிடும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்கப் போகிறது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.